வணக்கம். செல்வகுமாரின் தேனி, மதுரை, விருதுநகர், இராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்துக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. இந்த தேனி, மதுரை, விருதுநகர், இராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல தேனியை பார்ப்போம். அரபிக்கடலிலே மகாராஷ்டிர கரையோரம் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருந்தது. அது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்தது. அது மகாராஷ்டிர கரையோரத்திலேயே புயலாக மாறாமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் கூட, அல்லது தாழ்வு மண்டலம் அதாவது டிப்ரெஷன் வரைக்கும் கூட தீவிரமடையும். அது மகாராஷ்டிர கரையோரத்தில் இருந்து கொண்டே மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளாவிற்கு அதீத மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதனால் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வங்கக்கடலையும் ஒரு காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. இது இருபத்தி ஏழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் ஒடிசா கரையோரத்தில் போய் வங்கக்கடலில் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது தேதிகளில் ரெண்டு பக்கமும் ரெண்டு நிகழ்வு இருக்கும். ஆனால் அரபிக்கடலில் உள்ளது புயலாக மாற வாய்ப்பில்லை. வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டு காற்றை கட்டுப்படுத்தி குவித்து கொண்டிருக்கும், குவித்து கொண்டிருக்கும். வங்கக்கடலில் உருவாகுது தான் சக்தி புயலாக மாறும்னு எதிர்பார்க்கப்படுகிறது மாத இறுதியில். எது எப்படியோ ரெண்டு நிகழ்வும் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி உட்பட கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவாவிற்கும் ஒடிசா, மேற்கு வங்கத்துக்கெல்லாம் மிக கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. இந்த நிலையில் தேனி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா கேரளாவில் பெய்யக்கூடிய மழை, மூணாறில் பெய்யக்கூடிய மழை தேனியில் சாரலாக வரும். மேற்கு தொடர்ச்சி ம மேற்கு ஓரத்தில் சாரல் வரும், உங்களுக்கு தெரியும். முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் கன மிக கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. தேனி மாவட்டத்திற்கு சாரல் வரும். தேனி மாவட்ட சாரல் அது ஆண்டிப்பட்டியை தாண்டி உசிலம்பட்டி வரைக்கும் மதுரை மாவட்டத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் பேரையூர் வரைக்கும், ஏழுமலை வரைக்கும், மதுரை மாநகரத்துக்கு கூட தூறல் சாரலுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு நாளைக்கும் ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை, தூறல் மழை இருக்க வாய்ப்பு இருக்குது. நாளையிலிருந்து தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை தீவிரத்தின் காரணமாக ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நல்ல ஒரு வலுவான சாரல் தேனிக்கு கிடைக்கும். தேனியை தாண்டி மதுரைக்கும், விருதுநகரின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை தாண்டி விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிக்கும் கூட அங்கங்கே சாரல், தூறல் மழைப்பொழிவுகள், நனைக்கும் மழைப்பொழிவுகள்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து வரக்கூடிய சாரல் தான் இந்த திருப்பம் இந்த வரக்கூடிய முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும். சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவில் நனைக்கும் மழைப்பொழிவை, வெப்பச்சலன இடி மழைப்பொழிவை கொடுக்கும். கொடைக்கானல் மலை மறைக்கிறதுனால கொஞ்சம் காற்று கொஞ்சம் வரத்து குறைவாக இருக்கும், கொஞ்சம் வெயில் கூடும் மதுரை வடக்கில். சரி, மதுரை வடக்கும் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சுற்று வட்டார பகுதி அங்கே வெப்பச்சலன இடிமழை உருவாகி பொன்னமராவதி மற்றும் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை பகுதிகளில் போய் தொண்டி பகுதிகள் வரைக்கும் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவை வரக்கூடிய முப்பத்தோராம் தேதி வரைக்கும் கொடுக்கலாம். ஆனால் எதுவுமே பாதிக்கிற மழை பெரிய மழையெல்லாம் இல்லை. அதிக மழை எல்லாமே கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதி, த இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் மூல வைகை ஆறு பகுதி மற்றும் இது வைகை நீர்ப்பிடிப்பு பகுதி, அதே போல் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, இன்னும் பார்த்தீங்கன்னா சதுரகிரி மலைப்பகுதி, இங்கெல்லாம் சாரல் நன்றாக வரும். நல்ல ஒரு மழைப்பொழிவு எதிர்பார்க்கிறேன். மீண்டும் முதல் வாரத்தில் நாலு நாளைக்கு கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். மீண்டும் ரெண்டு முதல் வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு பிக்கப் ஆகும். வங்கக்கடலில் காற்று சுழற்சி ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்தில் உருவாக வாய்ப்பு இருக்குது. மீண்டும் மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் கொஞ்சம் பரவலாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வரக்கூடிய சாரல் மழை மட்டுமே. தொடர்ந்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.